அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் மாறல் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். பனைக்கமுக படக்கருட மதத்தவன கசக்கடவுள் பதத்து இடம் நிகழ்த்தும் உலை தெரிக்க வரம் ஆகும். பனைக்கமுக படக்கட படக்கரட மதத்தவன பனை மரம் போல பெரிய கைகளும் கரடியைப் போல் உருவமும் மதம் கசியும் யானை போல் ஆகாரமும் கொண்ட ஒரு கொடிய அசுரன். கசக்கடவுள் பதத்து இடும் நிகழ்த்து அவனை சிக்கனமாக நசுக்கி அவன் காலில் சங்கிலியை போடுவது போல கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டவர் முருகன். உலை தெரிக்க வரம் ஆகும். அந்த முருகனின் வீர ஆட்டமும் கொடுமையாக சண்டை புரியும் வீரம் அவனுடைய அருளுடன் சேர்ந்த வலிமையும் பகைவரை உலைத்து விழும் அளவுக்கு சீரழிக்கும். அந்த வீரமும் அருளும் மிகுந்த முருகன் திருத்தணியில் வீற்றிருக்கிறார். பனைமரம் போன்ற கை, கரடியை போல் உருவம், யானை போல் ஆவேசம் கொண்ட கொடிய அசுரனை முருகன் தனது வீரத்தால் கட்டுப்படுத்தி நசுக்கி வீழ்த்துகிறார். அவரின் அருள், வீரம் மற்றும் காக்கும் சக்தி அனைத்தும் திருத்தணி தலத்தில் இருக்கின்றன. இது முருகனின் அவுணர்கள் மீது காட்டும் வீரமும் பக்தர்களுக்கு கொடுக்கும் அருளும் பற்றி பேசும் அற்புதமான பாடல். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.